நற்றமிழின் துணையோடு நல் வார்த்தைகள் எடுத்த பாமாலை தொடுத்திட்டேன். எனது பெயர் ரமலக்குடி. நான் மத்திய சம்ஸ்கிருத பல்கலைக்கழகத்தில் முதுநிலை முதலாம் ஆண்டு சம்ஸ்கிருதம் பயில்கிறேன். இல்லாள் என்னும் பெருமை உண்டு, இனியவள் என்னும் சிறப்பு உண்டு, பெற்றவள் என்னும் மதிப்பு உண்டு, பொறுமையுடையாள் என்னும் அழகு உண்டு. பிறந்தவுடன் மகாலட்சுமி என்ற ஆரவாரம் உண்டு. அவள் ஆயிரம் கேள்விகள் கேட்பதுண்டு. வளருகையில் பொத்தி பொத்தி பாதுகாப்பது உண்டு. அவளை ஆயிரம் கேள்விகளால் கொல்வதும் உண்டு. பூப்படைவில் அடைக்கத் தொடங்குவதும் உண்டு. ஆசைகளை அடக்கிட பழகுவதும் உண்டு. வீட்டினுள் முடங்கிடத் தொடங்குவதும் உண்டு. வாழ்வளிக்கிறோம் என்று கனவை பறிப்பதும் உண்டு. இப்படியே இவளை முடக்கிட ஆயிரம் காரணங்கள் உண்டு. இதனால் அடிமை என்று இருந்த காலம் உண்டு. இதனை உடைத்த புதுமை பெண்கள் உண்டு. இதனால் பெண் சுதந்திரம் வீசியது உண்டு. பெண் ஆண் எனும் பாகுபாட்டை களைந்தவரும் உண்டு. பெண்ணியம் என்ற பேச்சு இக்காலம் உண்டு. பெண்ணியத்தின் பொருள் அறியாது பாதை மாறியவரும் உண்டு. பெண்ணியத்தின் சக்தியால் நல்வழியை சாதித்தவரும் உண்டு. பணியில் அங்கீகாரம் உடனே உண்டு. பணிகளில் வீட்டில் துணையாயிருக்கும் ஆண்களும் உண்டு. பாலின பாகுபாட்டால் ஒதுக்கீடு உண்டு. பாலின சமத்துவத்தால் அனைத்திலும் சம உரிமை உண்டு. அடுப்பூதியவள் கல்வியால் அலுவலகத்தில் ஏறியது உண்டு. அகங்கையில் சிக்கி இன்று சீரழிந்தவரும் உண்டு. அறிவினால் தனிப்பெண்ணாயிருக்க சுதந்திரம் உண்டு. அதனை அழிக்கும் ஓநாய் கூட்டமும் இங்கே உண்டு. பெண்ணின் முழுமை பிள்ளை பேறு என்று இருந்த காலம் உண்டு. பெண்ணினை வட்டத்தில் அடக்கி நற்கணவனை அடைவதே சிறப்பென்பதை ஒதுக்கியவரும் உண்டு. திறமை உணர்ந்து கனவை அடைய காலம் கூடியது. திங்களாய் ஒரிந்து திறம்பட ஆட்சி செய்ததும் உண்டு. அகலக்காலும் ஆழம் அறிந்து நுண்ணறிவோடு வைத்ததுண்டு. அழகென்று இருந்தவள் அறிவென்று மாறி அண்டமறிய அனைத்துமாய் சாதித்து நிறைந்தாள். அறியாமையிலிருந்து ஞானத்தோடு பெருமை ஏற்றி. புதுமை பெண் தனக்கென தனி சுதந்திரம் இல்லாமல் குடும்பத்துக்காக வாழ்ந்து வீட்டை விட்டே வெளியேறாதவளாக இருந்தவள் அனைத்திலும் தனக்கென ஒரு தனி சுதந்திரம் பெற்று தன் மானத்துடன் வாழ்வதையே புதுமை பெண்கள் என்கிறோம். அறியாமையில் கல்வி பெறாமல் வெளி உலகம் அறியாமல் இருந்த பெண்கள் பாரதி கண்ட புதுமை பெண்களாய் கல்வி பெற்று பல்வேறு துறைகளில் சாதித்து காட்டினார்கள். அப்படி என்றால் கல்வி பெற்று பணிக்கு செல்பவர்கள் தான் புதுமை பெண்கள் அல்லவா? இதுவே பலரிடமுள்ள முதல் தவறான எண்ணம். பெண் என்பவள் வீட்டின் இல்லாள், நாட்டின் கண்கள் என்றெல்லாம் கூறிக்கொண்டிருக்கிறோம் அல்லவா? வீட்டின் முழு பொறுப்பையும் அவளது தலையில் ஒப்படைத்து விடுகிறோம். இப்பொழுதும் பெண்கள் அறியாமையில் இருந்த காலம் போல காலையில் சூரியன் உதிக்கும் முன்னே எழுந்து வீட்டில் உள்ள பணிகள் அனைத்தையும் முடித்துவிட்டு, வீட்டில் பெரியவர்கள் இருந்தால் அவர்களையும் கவனித்துவிட்டு, கணவரை கிளப்பி குழந்தைகளையும் பள்ளிக்கு அனுப்பி தானும் தயாராகி இத்தனையும் முடித்து காலையிலேயே பணிக்கு சென்று மீண்டும் மாலை வீடு திரும்பியவுடன் இல்லத்தில் உள்ள வேலைகளை செய்து இரவு உணவு சமைத்து நள்ளிரவில் உறங்கச் சென்று மீண்டும் அதிகாலை இதே போல ஒரு வட்டத்திற்குள் சுற்றி சுற்றி வருகிறாள். அவள் எந்த பணி புரிந்தாலும் சரி, ஆசிரியர், பேராசிரியர், காவலர், மருத்துவர், வழக்கறிஞர், நீதிபதி, இப்படி அவள் எந்த துறையில் இருந்தாலும் அவள் பெண்ணாக இருந்து விட்டால் வீட்டு பொறுப்பும் அலுவலக பொறுப்பும் சேர்த்தே பார்க்க நேரிடுகிறது. இதில் என்ன பெரிய வித்தியாசம் இருக்கிறதோ தெரியவில்லை. முன்பு வீட்டில் உள்ள வேலைகளையும் குழந்தைகளையும் கவனித்துக் கொண்டு வயல் வேலை செய்து கொண்டு மீண்டும் இரவில் வீட்டுப் பணிகளை முடிப்பார்கள். இன்றோ அலுவலக பணி. இவ்வளவுதான் புதுமை பெண் என்ற பெயரில் ஏற்பட்டு உள்ள மாற்றம். அதுபோக உடை மாற்றம்.
உடை மாற்றம் என்று கூறுவதிலும் எப்படிப்பட்ட உடைகளும் அணியலாம் என்ற ஒரு தவறான கருத்து பரவிக் கொண்டிருக்கிறது. புது வகையான நாகரிக உடைகளை அதிக விலை கொடுத்து பெறுவதில் தான் தன்னுடைய புதுமை இருக்கிறது என்று நினைத்து கொண்டு உடை மாற்றம் செய்வதில் ஏதோ ஒரு செல்வந்தருக்கே மேலும் செல்வம் சேர்த்து கொண்டிருக்கிறோம் என்பதை அறியாமல் புதுமை பெண்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்களோ பெண்களோ போதை பழக்கங்களுக்கு அடிமையாவது தவறு. அதனுள் மூழ்கி அதிலும் ஏதோ ஒருவருக்கு வருமானம் ஈட்ட இவர்களது உடல் நலனையும் அழித்து தனது குடும்பத்தின் உள்ள நலனையும் அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்று வரை அவள் எத்தனைதான் புதுமை பெண் பெண்ணியம் என்று பேசிக் கொண்டிருந்தாலும் பெண்கள் இரட்டை பணி செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள் என்பதே உண்மை. உணவு பழக்கம், உடை பழக்கம், உறவு பழக்கம், உணர்வு மாறுபாடு, சொல்லாடல் மாற்றம் என நாகரீகம் என்ற பெயரில் மாறுபட்டதில் சரியானதை மட்டும் எடுத்து புதுமை பெண்ணாய் மிளிர்வோம். நாம் ஆண் பிள்ளைகளை வளர்க்கும் போது நல்ல மனிதர்களாக வளர்த்தால் புதுமை பெண் என்ற சொல்லை இனிமையாக இருக்கும். புதுமை பெண்களாய் பிறப்பெடுப்போம்.